ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா TNTET paper 2 previous year question paper தான் பார்க்க போகிறோம். எந்த டேட்டில் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4/2/2023 காலையில் நடந்த கொஷின் பேப்பர் தான் இது. இதில் தமிழ் 30 கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், இலக்கண விதிப்படி சரியானது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A4 உருபொருள். அடுத்த கொஷின், தமிழில் சொல் என்பதற்கு வழங்கும் வேறு பெயர் என்ன? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A1 நெல். அடுத்த கொஷின், யாப்படி பலவினும் கோட்புடை மொழிகளை ஏற்புழி இசைப்பது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A4 கொண்டு கூட்டு பொருள்கோள். அடுத்த கொஷின், பொறுத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கான ஆன்சர் என்னென்னு பார்த்துட்டு பொருத்தலாம். இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் A4 தான் கரெக்டான ஆன்சர். அப்போ ஏவுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலன் வந்தான் அப்படின்றதுக்கு என்ன அர்த்தம்னா அது வந்து இலக்கண குறிப்பு தான் இந்த சைடில் கொடுத்துருக்காங்க, எழுவாய் தொடர். உண்ணச் சென்றான் அதுக்கு என்ன அப்படின்னா வினையெச்ச தொடர். படித்த பாடம் அது என்னென்னா பெயரெச்ச தொடர். அமைச்சரே வருக அதுக்கு என்ன ஆன்சர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழித்தொடர். ஓகேங்களா? இப்போ கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A4. அடுத்த கொஸ்டின், திருநெல்வேலியின் சிறப்பை சேக்கிழார் டேஷ் என்று போற்றியுள்ளார். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A3 தன் பொருணை புனல் நாடு. அடுத்த கொஸ்டின், மகுழி என்பதன் வட்டார வழக்கு சொல் எது? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A4 சோற்றுக்கஞ்சி. அடுத்த கொஸ்டின், அகலாது அணுகாது தீக்காய்வர் போல்க இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார் இக்குறட்பாவில் பயின்று வரும் அணி. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A2 தொழில் உவமை அணி. அடுத்த கொஸ்டின், உயிர் முதல் சொல்லை எழுதுக. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A2 அன்னை. அடுத்த கொஸ்டின், மொழி இறுதி எழுத்துக்களாக வருபவை மொத்தம். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A2 24. அடுத்த கொஸ்டின், இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என கூறியவர்? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A3 Quaid-e Millath. அடுத்த கொஸ்டின், பாலோடு வந்து கூழோடு பயிரும் பாடல் வரி இடம்பெறும் நூல். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A2 Kurunthogai. அடுத்த கொஸ்டின், கொல்துறை குற்றில மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இப்பாடலாசிரியர் யார்? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A2 Avvaiyar. அடுத்த கொஸ்டின், கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல்.
Correct answer option A2 நீதிநெறி விளக்கம். அடுத்தது சரியான இணையை தேர்க. இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம். Option A1. இதில் ஏ தான், ஆப்ஷன் ஏவில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஏ கொடுத்துருக்காங்க. அப்போ ஏ தான் சரியான இணை. ஏல என்ன கொடுத்துருக்காங்க? காங்கேயம் காளை எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர். அடுத்த கொஸ்டின், கிழக்கு என்பதன் வேறு பெயர் என்ன? Correct answer option A4 குணக்கு. அடுத்த கொஸ்டின், எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும் மற்றொரு நூல். Correct answer option A1 Neminatham. அடுத்த கொஸ்டின், உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? Correct answer option A3 Malaysia. அடுத்த கொஸ்டின், 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி தென் திசை குமரி ஆடி வட திசைக்கு ஏகுவீராயின் என்று பாடிய புலவர் யார்? Correct answer option A2 Sathimuthi புலவர். அடுத்த கொஸ்டின், வேலு நாச்சியாரின் காலம் 1730 to 1796. Velu Nachiyar Sivaganga மீட்ட ஆண்டு டேஷ் ஆகும். Correct answer option A3 1780 கிபி. அடுத்த கொஸ்டின், என் உயிர் அன்னையாய் நீ, என் உயிர் அணையாய் நீ இளவல் உன் இளையான் என்று குகனிடம் யாரை இளவலாக ராமன் சுட்டுகிறார்? என் உயிர் அணையாய் நீ இளவல் உன் இளையான் என்று குகனிடம் யாரை இளவலாக ராமன் சுட்டுகிறார்? Correct answer option A3 Lakkuvan. அடுத்த கொஸ்டின், உவமேயம் முன்னும் உவமை பின்னுமாக அமைவது டேஷ் எனப்படும். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A3 உருவகம். அடுத்த கொஸ்டின், பின்வரும் சொற்களில் பண்பாகு பெயருக்குரிய சொல்லை கண்டுபிடிக்கவும். கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A1 வெள்ளை அடித்தான். அடுத்த கொஸ்டின், விசும்பு என்பதன் பொருள். Correct answer option A2 வானம். அடுத்த கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடரில் வெண்பா இலக்கணத்திற்கான தொடர்களை தேர்வு செய்க. 4 வாக்கியங்கள் கொடுத்துருக்காங்க, அது எது வந்து சரின்னு நம்ம சொல்லணும். என்ன கொடுத்துருக்காங்கன்னா செப்பல் ஓசை பெற்று வரும். இதெல்லாம் வெண்பா இலக்கணத்திற்குரிய தொடர்கள் தான் அந்த 4 கொடுத்துருக்கிறது. இரண்டாவது 2 அடி முதல் 12 அடி வரை அமையும். ஈ வந்து ஏகாரத்தில் முடியும். ஈ வந்து இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை பெற்று வரும். இப்போ இதுக்கு கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் A2.
அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா அ ஆ இ மட்டும் சரி. அப்போ எது தவறு? ஈ மட்டும் வராது, மற்ற எல்லாம் சரி. அதுதான் அங்கே கொடுத்துருக்காங்க. வெண்பா இலக்கணத்திற்குரிய தொடர்கள் வந்து அ ஆ இ இது மூணு மட்டும் தான் வந்து சரி. ஈ ஏகாரத்தில் முடியுன்றது தவறு. அடுத்த கொஷின், எட்டாம் தீர்த்தங்கரரான சந்திரபிரபாவின் கோவில் அமைந்துள்ள மாவட்டம் எது? Correct answer option A4 Erode மாவட்டம். அடுத்த கொஷின், அன்பு என்ற பொருளை உணர்த்தும் ஓரெழுத்துச் சொல். Correct answer option A4 நே. அடுத்த கொஷின், இந்திய இலக்கண கொள்கைகளின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் என்னும் மொழியியல் நூலை எழுதியவர் யார்? Correct answer option A4 Sevai Shanmugam. அடுத்த கொஷின், குறிஞ்சி திணைக்குரிய சிறுபொழுதும் முல்லை திணைக்குரிய பெரும்பொழுதும் கண்டறிக. Correct answer option A4 யாமம் கார்காலம். அடுத்த கொஷின், பொருந்தாததை தேர்க. Correct answer option A1 sub junior அப்படின்னா மீ மூத்தோர், இது வந்து பொருந்தாதது அப்படி கொடுத்துருக்காங்க. இதான் வந்து இதில் வந்து பொருந்தாதது A1. அடுத்த கொஷின், இளைஞ்சி என்னும் சொல் எவ்வகை போலி? கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் A3 இடைப்போலி. இதோட தமிழ் 30 கொஷின்ஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் வேறொரு டேட்டில் நடந்த question paper TET paper 2 question பேப்பரில் உள்ள தமிழ் 30 கொஷின்ஸ் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு 7-8 வீடியோஸ் போட்டிருப்பேன். அது எல்லாமே ஒவ்வொரு டேட்டில் நடந்த தமிழ் டெட்டு பேப்பர் 2க்குரிய தமிழ் 30 கொஷின்ஸ் தான். அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லை, ப்ளேலிஸ்ட்லேயும் நான் கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you friends.